गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः।
கலசங்களிலே நமது காசி கணேஸ்வர சுவாமி, குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி, துர்கா பரமேஸ்வரி சுவாமியானது ஆவாகனம் செய்விக்கப்பட்டு தற்பொழுது வேத பாராயணமானது நடைபெற இருக்கின்றது. அங்கே ஆலய வேதிகையிலே மூலமந்திர மாலாமந்திர ஹோமமானது நடைபெறுகிறது. ஆகவே பக்த கோடி பெரிய பெரிய பெருமக்கள் அனைவரும் நமது காசி கணேஸ்வர சுவாமி ஆலயத்திலே வந்திருந்து குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி பெயர்ச்சிக்கு உண்டான சிறப்பு ஜப ஹோம அபிஷேக 5:21 குரு பகவானானவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர இருப்பதால் 5:21 மகா பூர்ணாவதியானது நடைபெற இருக்கின்றது. ஆகவே சங்கல்பத்தில் கலந்து கொண்டக்கூடிய பக்த மையன்பர்கள் அனைவரும் நமது காசி கணேஸ்வர சுவாமி ஆலயத்திலே வந்திருந்து மகா பூர்ணாவதியை கண்டுகளித்து குரு பகவானின் பாத்திரத்திற்கு அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொண்டு தற்பொழுது ஜப பாராயணமானது நடைபெறுகிறது. ஓம் கணானா அந்த்வா கணபதி கும்பமாமகே ஏகதந்தாகா விக்ன விநாசினே சிவசுதாகா தேவரதமூர்த்தகே நமோ நம ஸ்வாஹா. நமோ விராதபதகே நமோ கணபதகே நம பிரதமபதகே நமஸ்தே அஸ்தலம்போதராகா ஏகதந்தாகா விக்ன விநாசினே சிவசுதாகா ஸ்ரீ வரதமூர்த்தகே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவர சர்வஜனம் மே வஜமானாக ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவர சர்வஜனம் மே வஜமானாக ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதகே வரவரத சர்வஜனம் மே வஜமானாக ஸ்வாஹா ஸ்வாஹா. சர்வலோகானாம் விஷகே பவரோகிணாம் விஷகே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தகே நமோ நம ஸ்வாஹா. குரவே சர்வலோகானாம் விஷகே பவரோகிணாம் விஷகே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தகே நமோ நம ஸ்வாஹா. குரவே சர்வலோகானாம் விஷகே பவரோகிணாம் விஷகே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தகே நமோ நம ஸ்வாஹா. குரவே சர்வலோகானாம் விஷகே பவரோகிணாம் விஷகே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தகே நமோ நம ஸ்வாஹா. குரு பிரம்மா குரு விஷ்ணு பூர்ணாஹுதிருத்தமாம் ஜுகோதி சர்வம் வை பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி யதோ விதம் வை பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। दक्षिणामूर्ति आवाहनदेवतामूर्तये स्वाहा। आचार्यः उपवि
ஓம் தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காந்திவந்தர்கம் திரிலோகானாம் தம் நமாமி பகஸ்வதிம். குருதேவதாभ्यो नमः. திவ்யமங்கள கற்பூர நீராஞ்சன தீபம் தரு.
சதபிஷ நட்சத்திரே கும்பராஜாஸ்ய மதுரம் நாமதேஸ்ய சிரவண நட்சத்திரே மகராஜாஸ்ய பூர்வழி நாம்யாக சுவாதி நட்சத்திரே துலாராஜாஸ்ய வினய் சாய்ராம் நாமதேஸ்ய ஹஸ்தா நட்சத்திரே கன்னிகராஜாஸ்ய கிருஷ்ணசுவாமி நாமதேஸ்ய பூர்வாஷாட நட்சத்திரே கும்பராஜாஸ்ய நிர்மலா நாம்யாக ரேவதி நட்சத்திரே மீனராஜாஸ்ய சூர்யா நாமதேஸ்ய கிருத்திகா நட்சத்திரே ரிஷபராஜாஸ்ய பசுபதி நாம்யாக.
गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा। गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा। गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः।